بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம் என்ற பாடத்தில் திங்கள் செவ்வாய் ஆகிய இரண்டு நாட்கள் சஹீஹுல் புகாரி என்கிற ஹதீஸ் நூலின் நேரடி தமிழாக்கத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்த்து வருகிறோம். இதுவரை நூற்றி முப்பத்தி நான்கு ஹதீஸ்களை பார்த்து முடித்திருக்கிறோம். இன்றைக்கு நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸை பார்க்க வேண்டும். அந்த ஹதீஸுக்கு முன்னாடி அதுக்கு ஒரு பாடம் அத்தியாயம்லாம் கொடுப்பார் இல்லையா, அங்கேருந்து வரணும். இதில் வந்து நம்ம சென்ற பாடம் வந்து கல்வி சம்பந்தப்பட்ட அத்தியாயம். அதாவது அத்தியாயம்னு சொன்னால் அதில் நிறைய உள்பாடங்கள் இருக்கும். பாடம்னு சொன்னால் அது சிங்கிளாக ஒரு தலைப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம படித்த அத்தியாயம் வந்து கிதாபுல் இல்முங்கிறத படித்தோம். இல்முன்னா கல்வி சம்பந்தப்பட்ட அத்தியாயம். அதில் ஏராளமான பாடங்களை கொண்டு வந்திருந்தார். இப்போ நம்ம வந்து உலு சம்பந்தப்பட்ட அத்தியாயம், தொழுகைக்கு உலு செய்கிறோம்ல, அந்த உலு செய்வது குறித்த அத்தியாயம், அதில் நிறைய பாடங்கள் வரும். இது நாலாவது அத்தியாயம், கிதாபுல் உலு, உலு பற்றிய அத்தியாயம். அத்தியாயம்னு சொன்னால் ஒரு கிதாபுன்னு போட்டாங்கன்னா அதில் நிறைய பாடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு படமாக வரும். டாபிக்கு மாறும்போது வேறு அத்தியாயமாக மாற்றிக்கிடுவாங்க. அப்போ கிதாபுல் உலு என்றால் இது ஹாதா கிதாபுல் உலு, இது உலு சம்பந்தப்பட்ட அத்தியாயம் சொல்லிட்டு பாபு மாஜா ஃபில் உலு, உலு சம்பந்தமாக உள்ள உலுடைய சிறப்பு பற்றி சொல்லுகிற பாடத்தை தான் இந்த தலைப்படி போட்டிருக்கிறாரு. என்ன போடுவாங்கன்னு கேட்டால் மா ஜான்னு போடுறாங்கல்ல, ஜாண்டா வந்தான்னு அர்த்தம். மா ஜான்னா மாங்கிறது அல்லதி மௌசூலுடைய அர்த்தம். பாபு அல்லதி ஜா ஃபில் உலு, உலு சம்பந்தமாக வந்திருக்கும் பாடம்னு போட்டிருக்காரு. இப்படி வந்து நம்ம தமிழில் பேசுறது இல்லை. வந்திருக்கும்னு சொன்னால் அது கிடைத்திருக்கும், அதை ஒரு ஆதாரங்கள் கிடைத்திருக்கும்ல, அதுக்கு தான் ஜான்னு போடுவாங்க. ஜான்னா வந்தான்னு அர்த்தம். உலு சம்பந்தமாக வந்திருக்கிற பாடம் அப்படின்னு சொல்வதை விட கிடைத்திருக்கிறது, உலு சம்பந்தமாக சிறப்பித்து நமக்கு கிடைச்சிருக்கிற ஹதீஸு, அதை பற்றிய பாடம்னு தான் தமிழுக்கு பொருத்தமாக இருக்கும். பாபு மா ஜா ஃபில் உலு, உலு சம்பந்தமாக கிடைத்திருப்பவை பற்றிய பாடம். கிடைத்திருப்பவைன்னா இவருக்கு கிடைச்ச ஹதீஸுகள் பற்றிய பாடம். மேலும் இதில் இந்த பாடத்தில் என்ன செய்வார்னு கேட்டால் உளுடைய அவசியம் சிறப்புகளை சொல்வார், தனித்தனி சட்டங்கள் வராது. ஓ கவுலில்லாஹி தாலா, அல்லாவுடைய கூற்றை பற்றிய பாடம் அங்கே அத்துவு செஞ்சிடணும். பாஜா ஃபில் உலு, உலு உலு பற்றியும் ஓ கவுலில்லாஹி தாலா அல்லாவுடைய கூற்றை பற்றியும் பாடம். அல்லாவுடைய கூற்றுனா எந்த கூற்று, அதை போடுற அந்த வசனத்தை போடுறாரு. இதா கும்தும், நீங்கள் இலசலாத்தி தொழுகைக்கு நிற்கும் பொழுது, தயாராகும் போதுன்னு அர்த்தம். காம என்றால் நின்றான் அர்த்தம். காம இலசலாத்தின்னு வந்துருச்சுல, இலசலாத்தினா தொழுகையின் பக்கம் நிற்கிறது அப்படின்னா தயாராகிறது. இதா கும்தும் நீங்கள் தயாராகும் பொழுது, இலசலாத்தி தொழுகைக்கு தயாராகும் பொழுது, ஃபகுசிலு நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள், உஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள். வஜ்ஜுகு என்பதனுடைய பன்மை உஜுகு. உஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள். மேலும் ஐதியக்கும் உங்களுடைய கைகளை கழுவிக்கொள்ளுங்கள். எதுன் என்றால் கை, அதனுடைய பன்மை ஐதின் கைகள். அப்போ உங்களுடைய கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். இந்த கைகளை முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள்னா எல்லாருக்கும் விலங்கு முகம்னா என்னங்கிறது. கை கைன்னு சொன்னால் இது வரைக்கும் உள்ளதை கூட கையும்பாங்க, இது வரைக்கும் உள்ளதையும் கையும்பாங்க, இது வரைக்கும் உள்ளதை கூட கையும்பாங்க. கைங்கிறது வந்து திருடுனா கையை வெட்டுனா இது வரைக்கும் வெட்டுவாங்க, இது வரைக்கும் வெட்டுவாங்க. அந்த கை என்பது வந்து மூன்று அர்த்தத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு சொல்லு. இது வரைக்கும் உள்ளதையும் கை என்று சொல்லலாம், இது முழங்கை வரைக்கும் உள்ளதையும் கை என்று சொல்லலாம், தோல் புஜம் வரைக்கும் உள்ளதையும் கூட மொத்தமாக சேர்த்து கையுங்கலாம். அப்போ கைகளை கழுவிங்கள்னு சொல்லும்பொழுது அது எந்த அர்த்தத்தில் சொல்லப்படுதுங்கிறத விளக்க வேண்டிய தேவை இருக்குல்ல. அதுக்கு தான் அல்லாஹ் வந்து அடுத்து போட்டான் இலல் மராஃபிகி, முழங்கைகள் வரை. இது வரைக்கும் கழுவக்கூடாது, இது வரைக்கும் கழுவணும், இங்கே வரைக்கும் கழுவ தேவையில்லை. அப்போ கைகளை கழுவிக்கொள்ளுங்கள்னு சொல்லும் பொழுது கைகள் என்பது மூன்று விதமாக புரிந்து கொள்ளக்கூடிய சொல்லாக இருக்கிற காரணத்தினால் இதில் வந்து முழங்கை வரைக்கும் உள்ள கையைத்தான் கழுவ சொல்கிறேங்கிறதுக்கு அல்லாஹ் அப்படி சொல்கிறான். ஐதியக்கும் உங்களுடைய கைகளை கழுவிக்கொள்ளுங்கள். இலல் மராஃபிகி, மிர்ஃப மிர்ஃபக் என்கிற வார்த்தைக்கு ஜம்மு மராஃபிக். மிர்ஃபக்குனா முழங்கை, இது வரைக்கும் மடிக்கிறோம்ல, ஒரு முழம் போடுறோம்ல, அந்த அளவுக்கு உள்ள இடத்துக்கு பேர் தான் மிர்ஃபக்குங்கிறது. அந்த மிர்ஃபக்கு என்பதனுடைய பன்மை வந்து மராஃபிக்கு. இலல் மராஃபிகி, அந்த முழங்கைகள் வரைக்கும் கைகளை கழுவி கொள்ளுங்கள். வம்சஹு, நீங்கள் வந்து தடவி கொள்ளுங்கள். மசகனா இப்படி தடவுறது, ஈர கையால் தடவுறது. தடவி ஈர கையால் இங்கே வரல, ரசூலுல்லாவுடைய செயல் விளக்கத்தின் மூலமாக வெறுமனே சும்மா தடவிக்கிற முடியாதுல்ல. வெறுமனே தடவுறதுக்கு மசகுங்கிற வார்த்தையை சொல்லலாம். சும்மா தண்ணியே இல்லாமல் சும்மா இப்படி தடவணும்னு வைங்களேன், அதுக்கு மசகா தான். மசகுன்னா தடவு தடவுறதுன்னு அர்த்தம். ஆனால் வந்து இதுக்கு செயல் விளக்கமாக தண்ணியோட பயன்படுத்தி வர்ற ஒரு காரணத்தினால அதனை முகத்தை கழுவி கையை கழுவி அப்படின்னு வரும்போது நம்ம தண்ணியில தான் இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ கையை ஈரமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த இடத்துல வம்சகுக்கு அர்த்தம் வந்து அகராதி அர்த்தம் கிடையாது.
இந்த இடத்துல அர்த்தம் வந்து ஈரக்கையால் தடவிக்கொள்ளுங்கள் வச்சுக்கிறணும். வம்சஹு ஈரக்கையினால் நீங்கள் தடவிக்கொள்ளுங்கள், பிர் ஊசிக்கும் உங்களுடைய தலைகளை. மசகவுக்கு பிறகு மஃபூல்ல பே சேர்ந்து வரும். தலையை குண்டுன்னு அர்த்தம் செய்யக்கூடாது. மசக பிகின்னா அதை தடவினான். அப்போ ம ம அந்த பீக்கு வந்து அதை குண்டு தடவினான்னா அதை கொண்டு வேற ஒரு பொருளை தடவினான்னு அர்த்தமாயிரும். அப்படி வராது. மசகாவுடைய மஃபூல்ல பே வரும். மசகன் வந்துட்டாலேயே மசக பி ஜெய்தின், ஜெய்தை தடவி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி இந்த தடவுனான் என்பதற்கு வரக்கூடிய மஃபூலில் வந்து பே வந்துடுது. பே வர்றதுனால அந்த மஃபூலுடைய நசபு அடிபட்டு போய் ஜர்ரா போயிடுது. பே ஜர்ரு செய்யும்ல, அதனால வம்சகு நீங்கள் தடவிக்கொள்ளுங்கள், பிரூசிக்கும் உங்களுடைய தலைகளை வந்து ஈரக்கையால் தடவிக்கொள்ளுங்கள். அப்புறம் அர்ஜு லக்கும், அர்ஜு லிக்கும்னு வரல, பிரூசி இருக்குல்ல, இங்கே அத்தவு செஞ்சு இருந்தா அர்ஜு லிக்கும்னு லாமுக்கு கசன் வந்திருக்கும். அர்ஜு லக்கும்னு ஃபத்தக வந்திருக்குது. ஃபத்தக வந்துச்சுன்னு சொன்னால் ஃபத்தகு உள்ள வார்த்தையில தான் இந்த அத்துவு செய்யப்பட்டிருக்கணும். ஃபத்தகு உள்ள வார்த்தை எது? ஐதியக்கும். இங்கே அதி ஐதியன்னு ஃபத்தகு வருது, நசப்பு வருதுல, அங்கே கொண்டே அத்துவு செஞ்சாதான் ஃபகுசிலுங்கிறது இங்கே கிடைச்சிரும். ஃபகுசிலு உஜூஹக்கும் ஓ ஐதியக்கும் ஓ அர்ஜுலக்கும், இப்படி இந்த சொல்லு மசகு செய்கிறத வந்து இடையில வந்து எல்லாம் வந்து நுழைச்சிருக்கிறான். எந்த அடிப்படையில் நுழைச்சிருக்கான்னு கேட்டால் ஆர்டர் படி. மசகுக்கு பிறகு தானே காலை கழுவுறது வரும். அந்த அந்த செயலுடைய ஆர்டர் பிரகாரம் பார்த்தீங்கன்னா முதல்ல முகம், அப்புறம் கை, அப்புறம் தலை, அப்புறம் காலுன்னு தான் வரும். ஆனால் கழுவுறதுங்கிற ஒரு ஒரு பேசிக்கில் இந்த வார்த்தை அமைப்பதாக இருந்தால் இப்படி அமைக்கணும். எப்படி அமைக்கணும்? ஃபகுசிலு உஜூஹக்கும் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், வைத்தியக்கும் கைகளை கழுவிக்கொள்ளுங்கள், அர்ஜுலக்கும் கால்களை கழுவிக்கொள்ளுங்கள். இந்த கால்களை என்கிறது வந்து ரூசுன்னு பக்கத்தில் இருக்குல்ல, அதில் அத்துவு செய்ய முடியாது. அதில் அத்துவு செஞ்சு இருந்தால் அர்ஜு லிக்கும்னு வந்திருக்கும். அர்ஜு லக்கும் என்று அது இருக்கிற காரணத்தினாலையும், அது போக நம்ம அறிவை கொண்டு சிந்திச்சு பார்த்தா கூட காலுக்கு வந்து மசகு இல்லை தானே, காலை வந்து கழுவுறது தானே இருக்கிறது. அதனால அந்த வம்சகவை கொண்டாந்து இங்கே கொடுக்க முடியாது. அதனால வம்சகுடைய தொடர்புடைய சொல்லு இது இல்லைங்கிறதுனால இது ஃபகுசிலுங்கிறதோட தொடர்புடையது, கழுவுங்கிறதோட தொடர்புடையதாக இருக்கிறதுனால அர்ஜுலக்கும் பின்னாடி கொண்டு வந்திருக்கு. இந்த வருஷம் ஏன் வந்து கழுவுற இதுக்கு மத்தியில் இந்த தடவுறதை சொல்லிட்டு அப்புறம் ஏன் கா காலை சொல்கிறாங்கன்னு கேட்டால் அந்த ஒலுடைய ஆர்டர் அப்படித்தானே இருக்குது. முதல்ல முகம், அப்புறம் கை, அப்புறம் தலைக்கு மசகு, அப்புறம் காலுன்னு சொல்லி அப்படி ஆர்டர் இருக்கிற காரணத்தினால முத அந்த அந்த வருஷப்படி பார்த்தீங்கன்னா மசக சொல்லிட்டு தான் காலை சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்காக வேண்டி இந்த மாதிரி வந்திருக்குது. அப்போ அர்ஜுலக்கும் உங்களுடைய கால்களை கழுவி கொள்ளுங்கள்னு வருது. இந்த கால்கள் என்பது வந்து வந்து பல அர்த்தம். அந்த கைக்கு மாதிரியே மொத்தமாக தொடையிலேருந்து கீழே வரைக்கும் உள்ளதையும் காலுன்னு சொல்லுவாங்க. அந்த முட்டுக்கால் இருக்குல்ல, மடித்து உட்கார்றது, அது அது வரைக்கும் கூட கால்னு சொல்லுவாங்க. அந்த கிரண்டை இருக்குல்ல, கிரண்டை வரைக்கும் உள்ள பாதம், பாதம் உள்ள பகுதி இருக்குல்ல, ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா காலை வெட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த காலுங்கிற ஒரு விஷயமும் வந்து அது வந்து மூணு அர்த்தத்திலையும் பயன்படுத்தக்கூடிய சொல்லாக இருக்கிறதுனால எங்கே வரைக்கும் கழுவணும்னு சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுது. அதுக்காக அல்லாஹ் என்ன செய்கிறான்னா, அர்ஜுலக்கும் உங்களுடைய கால்களையும் கழுவி கொள்ளுங்கள், இலல் கபைனி, அது அந்த கிரண்டை வரை. கிரண்டைன்னு சொன்னால் அந்த பாதம் இருக்கு இல்லையா, பாதத்துக்கு மேலே ஒரு மொழி மாதிரி இப்படி இருக்கும்ல, துருத்தி கொண்டு இருக்கும்ல, அந்த இடத்தை தான் கிரண்டைம்பாங்க. அது வரைக்கும் கழுவி கொள்ளணும். முழங்கால் வரைக்கும் கழுவ தேவையில்லை, அதுக்கு மேலே வர வேண்டிய தேவையில்லை. இலல் கபைனி, கபைன் வரைக்கும், அதாவது கிரண்டை வரைக்கும் கால்களை கழுவிக்கொள்ளுங்கள்னு சொல்லி அஞ்சாவது அத்தியாயத்தில் ஆறாவது வசனம் இது. அது பற்றிய பாடம். இந்த பாடம் வந்து ஒழு சம்பந்தமாக கிடைத்திருக்கக்கூடியவை பற்றிய பாடம். அல்லாஹ்வுடைய சொல்லு, இந்த சொல்லுக்கு விளக்கமாக வரக்கூடியது அல்லாஹ்வுடைய சொல்லு பற்றிய பாடம்னு பாடத்தை போட்டுட்டார். பாடம் போட்டுட்டு ஒரு கருத்தையும் சொல்கிறார். ஹதீஸுக்கு நூற்றி முப்பத்தி அஞ்சாவது ஹதீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவர் புகாரியே ஒரு கருத்து சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, கால அபு அப்துல்லா, அபு அப்துல்லாங்கிறவர் வந்து புகாரிக்கு தான் பேர். புகாரிக்கு தான் என்ன செய்வார், அபு அப்துல்லா, அப்துல்லாவின் தந்தைன்னு அவர் செல்ல பேர் வச்சுக்கிட்டார். அப்போ அபு அப்துல்லா சொல்கிறார் என்றால் நான் சொல்கிறேன் அப்படிங்கிற இடத்துல இதை சொல்லுவார். எங்கெல்லாம் கால அபு அப்துல்லான்னு வருகிறதோ அங்கெல்லாம் கூழ்த்துண்டு வச்சுக்கிறணும். அதாவது சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவங்க பேர் இப்ராஹிமா இருக்கேன், இப்ராஹிம் சொல்கிறேன்பாங்க. நான் சொல்கிறேன்னு சொல்லாமல் இப்ராஹிம் சொல்கிறேன் கேளு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி தன்னையே அப்படி சொல்லக்கூடிய ஒரு பழக்கமும் இருக்கிறது, எல்லா மொழியிலையும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாரு கால அபு அப்துல்லா, அதாவது குல்துன்னு வச்சுக்கிறோங்க. அபு அப்துல்லா சொன்னார், அதாவது அபு அப்துல்லா சொல்லுகிறேன், அதாவது நான் சொல்லுகிறேன் அர்த்தம். இது வந்து இது என்னன்னு கேட்டால், இப்போ சொல்லக்கூடிய இந்த வாசகம் வந்து ஒரு ஹதீஸோ ஒரு அறிஞருடைய வார்த்தையில ஏன் வார்த்தை என்னுடைய வார்த்தைன்னு அதுக்காக சொல்றாரு. இது ஹதீஸ் நீங்கள் நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. கால அபு அப்துல்லா, புகாரி சொல்கிறேன், ஓ பையனன் நபியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் தெளிவாக்கி இருக்கிறார்கள். பையனன்னா பயான், தெளிவுபடுத்தி விட்டார்கள். என்ன தெளிவுபடுத்தி விட்டார்கள்? அன்ன ஃபர்லல் உலு, ஒலுவுல வந்து கடமை என்பது மர்ரத்தன் மர்ரத்தன், ஒவ்வொரு தடவை. மர்ரத்தன்னா ஒரு தடவை, ரெண்டு தடவை மர்ரத்தன் போட்டிங்கன்னா ஒவ்வொரு தடவைன்னு வந்துடும். அதான் ஒழு என்பதில் முகத்தை கழுவுறோம். எத்தனை தடவை கழுவுவோம்? ஒரு தடவை தான் கழுவுவோம், ரெண்டு தடவையும் கழுவுவோம், மூணு தடவையும் கழுவுவோம். ஃபர்லுங்கிறது எவ்வளவுக்கு வரும்? ஒன்று செஞ்சாலே போதும். அன்ன ஃபர்லல் உலு, ஒலுவுடைய ஃபர்லு என்பது மர்ரத்தன் மர்ரத்தன், ஒவ்வொரு தடவை என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஒலுவுல வந்து முகத்தை வந்து நீங்கள் மூணு தடவையும் கழுவலாம்.
ஒரு தடவை கழுவுனா போதுமானா போதும், ஃபர்ல் அவ்வளவுதான். அன்ன ஃபர்லுல் உலு, ஒலுவுடைய ஃபர்லு என்பது கடமை என்பது மர்ரத்தன் மர்ரத்தன் ஒவ்வொரு தடவை என்று தெளிவுபடுத்தி விட்டார்கள். அதே நேரத்தில் ஒத்த வல்ல ஐலன், மீண்டும் அவர்கள் ஒழு செய்திருக்கிறார்கள். நபி அவர்கள் தவல்லா அண்ணா தவல்லா நபியு, நபி அவர்கள் ஒழு செய்திருக்கிறார்கள். ஐலன் என்றால் மீண்டும், அதாவது ஒரு தடவை செஞ்ச மாதிரி முன்னொரு தடவை செஞ்சிருக்கிறாங்க. மர்ரத்தைனி இரண்டு தடவைகளும் ஒழு செய்திருக்கிறார்கள். ஒ சலாசன் மூன்று தடவையும் ஒழு செய்திருக்கிறார்கள். நபி அவர்கள் ஒரு தடவை ஒழு செய்கிறது கடமைன்னு தெளிவுபடுத்தி விட்டாங்க. அதுக்காக வேண்டி ஒரு தடவை தான் செய்யணுமான்னு கேட்டால் அப்படி இல்லை, ரெண்டு தடவையும் முகத்தை கழுவிக்கலாம். ரெண்டு தடவை தான் செய்யணுமான்னு கேட்டால் இல்லை, மூணு தடவையும் கழுவி கொள்ளலாம். இப்போ நபி அவர்கள் ஒவ்வொரு தடவையும் ஒரு உறுப்பை கழுவியும் முழு செய்திருக்கிறார்கள். ரெண்டு ரெண்டு தடவை கழுவியும் முழு செய்திருக்கிறார்கள். மூணு மூணு தடவையும் கழுவி முழு செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஃபர்லு எது ஒரு தடவை தான் அப்படின்னு தெளிவாக்கிட்டாங்கிறார். அன்ன ஃபர்லல் உலு, ஒலுவுடைய ஃபர்லு என்பது அது தெளிவாகி, இதுக்கெல்லாம் ஆதாரத்தை காட்டுவார் பின்னாடி, அதில் விளங்கின கருத்து இது. அன்ன ஃபர்லல் உலு, ஒலுவுடைய ஃபர்லு என்பது மர்ரத்தன் மர்ரத்தன் ஒவ்வொரு தடவை என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். மேலும் ஒத்தவல்ல ஐலன், மீண்டும் நபி அவர்கள் உழு செய்திருக்கிறார்கள். மர்ரத்தைனி இரண்டு தடவைகளாகவும், சலாசன் மூன்று தடவைகளாகவும், சலாசனா சலாச மர்ராத்தின் மூன்று தடவைகளாகவும் உழு செய்திருக்கிறார்கள் சொல்லிட்டு ஒலம் எசித், எசிதுங்கிறது ஜாத, ஜாதன்னு சொன்னால் வந்து அதிகமாக்குறது, அதிகமாகிறதுக்கும் சொல்லுவாங்க, அதிகமாக்குறதுக்கும் சொல்லுவாங்க. ஜாதங்கிற வார்த்தையை வந்து அதுவாக கொஞ்சம் ஜாஸ்தியாக போச்சுன்னு வைங்க, அப்போ ஜாதன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தன் ஜாஸ்தி ஆக்கிட்டான்னு வைங்க, அதுக்கும் சாதை தான். ஜாதங்கிறது அதிகமாக ஆனது, அதிகமாக ஆக்கினான். அதை இன்னொருத்தன் அதிகமாக ஆக்குறதுங்கிற வார்த்தைக்கும் சாதங்கிறத பயன்படுத்துவாங்க. அதுவாக அதிகமாகுதுன்னு சொன்னால் அதை என்ன செய்வாங்க, ஜாதன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து அதிகமாக்குறது, உலம் எசித், நபி அவர்கள் அதிகமாக ஆக்கவில்லை. அலா சலாசின் மூணுக்கு மேல், மூணு தடவைக்கு மேலே ஒழு செஞ்சது கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஒழு செஞ்சிருக்கிறாங்க, ஒரு தடவை கழுவி ஒழு செஞ்சிருக்கிறார்கள், ரெண்டு தடவை கழுவி ஒழு செஞ்சிருக்கிறார்கள், மூணு தடவை கழுவி ஒழு செஞ்சிருக்கிறார்கள். மூன்றை விட அவங்க எதையும் அதிகமாக ஆக்கவில்லை அப்படின்றோடு முடிச்சிடுறாரு. அடுத்து சொல்லுகிறாரு, ஓ கரிக, கரிகன்னா வந்து வெறுத்திருக்கிறார்கள். கரிகன்னா மக்ரூஹ்லாம் சொல்கிறாங்கல்ல, வெறுக்கப்பட்டது, கராகத்து, அந்த அந்த வினை சொல்லி தான். ஓ கரிக வெறுத்திருக்கிறார்கள். யார் வெறுத்திருக்கிறார்கள்னா அஹ்லுல் இல்மி, கல்விமான்கள்.
இல்முன்னா கல்வி, அகலுன்னா உடையவர்கள். கல்வி உடையவர்கள்னா கல்விமான்கள்னு நம்ம பாஷையில் சொல்லுவோம். ஓ கரிக அஹ்லுல் இல்மி, கல்விமான்கள் வெறுத்திருக்கிறார்கள். அல் இஸ்ராஃப ஃபீஹி, அதில் வந்து விரயம் செய்வதை, விரயம் செய்வதுன்னா மூணுக்கு மேலே கழுவுறதை இஸ்ராஃபுங்கிறார். அல் இஸ்ராஃப ஃபீஹி, அதில் வந்து வீண் விரயம் செய்வதை, இஸ்ராஃபுன்னா வீண் விரயம், அதாவது ஒரு பொருள் எவ்வளவு தேவை அதை விட வீணாக்குறத வந்து இஸ்ராஃப்னு சொல்லுவாங்க. கரிக அஹ்லுல் இல்மி, இல்முடையவர்கள் வெறுத்திருக்கிறார்கள். அல் இஸ்ராஃப ஃபீஹி, அந்த ஒழுவில இஸ்ராஃப் செய்வதை, வீண் விரயம் செய்வதை வெறுக்கிறார்கள். அதாவது மூணு தடவை தான் கழுவணும், அது விளக்குறார். வாயு ஜாவிசு, அவர்கள் கடந்து செல்வது, கடப்பது. ஜாவசன்னா கடந்து சென்றான். யுஜாவிசுல அன்னு சேர்ந்ததுனால யுஜாவிசூன என்ற வார்த்தையில் நூணு போயிடுச்சு. வாயு ஜாவிசு மஸ்தர் ஆயிரும். அவர்கள் கடந்து செல்வதையும் வெறுத்திருக்கிறார்கள். ஃபேலன் நபியி, நபியின் செயலை கடந்து போவது. நபியின் செயல் மூணு தான், அதை கடந்து நாலுக்கு போகிறது, அஞ்சுக்கு போகிறது, இதை வெறுத்திருக்கிறாங்க. கரிகை, கரிகையுடைய அல் இஸ்ராஃப்னு சொல்கிறோம்ல, அல் இஸ்ராஃபில் வந்து இந்த வார்த்தையை அத்துப்பு செய்யணும். வாயு ஜாவிசுங்கிறது, யுஜாவிசு வந்து வினை சொல்லா இருக்கான்னு கேட்டால் அது அன்னு வந்ததுனால அது மஸ்தர் ஆயிடுச்சு. அப்போ முஜாவசத்துன்னு அர்த்தமாயிரும். ஒரு முஜாவசத்தகும் ஃபேலன் நபியே, நபியுடைய செயலை கடந்து செல்வதையும் வெறுக்கிறார்கள், இஸ்ராஃபையும் வெறுக்கிறார்கள், மூணு தடவைக்கு மேலே கடந்து செல்வதையும் அறிஞர்கள் வெறுத்திருக்கிறார்கள் என்று புகாரியாகிய நான் சொல்கிறேன் அப்படின்ட்டார். அப்போ வந்து இவர் ஒரு ப இதில் ஒரு இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், இவர் அத்தியாயம் கிதாபுல் உலுன்னு போட்டார்ல, அதுக்கு ஒரு பாடம் போட்டார்ல, உழு சம்பந்தமாக கிடைத்திருக்கும் ஆதாரங்கள்னு போட்டார். கிடைத்திருக்கும் ஆதாரங்கள்னு போட்டுட்டு ஒரு ஹதீஸ் கூட அதில் கொண்டு வரல. இந்த பாடத்தில் அவர் ஹதீஸே கிடைக்கல அவருக்கு. அவருக்கு என்ன செய்கிறாரு, அதை பற்றி சொல்கிறதுக்கு நினைக்கிறாரு. ஒரு வசனத்தை போட்டு விட்டாரு, அதுக்கப்புறம் அவருடைய கருத்தை போட்டு விட்டுறாரு. அது கீழே ஹதீஸ் இருக்கான்னு கேட்டால் அடுத்த படத்துக்கு போயிடுச்சு பாருங்க, அடுத்த பாடம் பாபுன்னு சொல்லி அடுத்த என்ன செய்ய வேற படத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த பாடத்தில் ஹதீஸ் இல்லாத பாடம் இது. பாடம்னு போட்டுட்டாரு. ஒரு பாடம்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு ஹதீஸ் இருந்தால் தான் ஒரு பாடம்னு போடணும். ஒரு ஹதீஸும் அவர் கைவசம் இல்லை, அவருடைய சருத்துப்படி அவருடைய கண்டிஷன் படி அந்த சரியான ஹதீஸ் உண்மை அவர்கிட்ட கிடைக்கல. கிடைக்கலன்னு அந்த பாடத்தை போடாமல் இருக்கலாம்ல. பாடம்னு போடுறாரு, தலைப்பையும் போடுறாரு, ஒரு ஹதீஸையும் சொல்லாமல் அவருடைய சொந்த கருத்தை சொல்கிறேன்னு ஒரு ஒரு பாராவை சொல்லி விட்டுட்டு அடுத்த பாடத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த பாடத்துக்குள்ள ஹதீஸே கிடையாது, எந்த ஒரு ஹதீஸையும் அவர் சொல்லவே இல்லை. அதுக்கு அடுத்தது அடுத்த பாடத்துக்கு போயாச்சு. அடுத்த பாடத்துக்கு தான் நூற்றி முப்பத்தஞ்சாவது ஹதீஸ் வருது.
பாபுன் லா துக்குபலு ஏற்கப்படாது. கபில என்றால் ஒப்புக்கொண்டான், ஏற்றுக்கொண்டான். கபூல் செய்கிறது, அல்லா துவாவை கபூல் செய்கிறோம்ல, அல்லாட்ட வந்து தகப்பல் மின்னா எங்களிடம் வந்து ஒப்புக்கொள்வாயாக. இந்த கபில என்கிற வார்த்தை வந்து ஈஜாபு கபூலு கல்யாணத்தெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கபூல் செய்யலான்னு கேட்பாங்க. அப்போ கபிலை என்று சொன்னால் ஒப்புக்கொண்டான் என்று அர்த்தம். அதனுடைய வருங்காலம் யக்பலு, அதுக்கு அதனுடைய மஜ்ஹூலு யுக்குபலு. அப்போ லா துக்குபலு ஒப்புக்கொள்ளப்படாது. கபிலை என்றால் ஏற்றுக்கொண்டான், லா துக்குபலுன்னா ஏற்றுக்கொள்ளப்படாது, அங்கீகரிக்கப்படாது, அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு அர்த்தம். சலாத்துன் எந்த ஒரு தொழுகையும் ஏற்றுக்கொள்ள, ஒரு ஒரு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு அர்த்தம் செய்யக்கூடாது. அதாவது எதிர்மறைக்கு பின்னாடி லாண்டு வந்துச்சு, லா துக்குபலுன்னு எதிர்மறை இருக்குல்ல, எதிர்மறைக்கு பின்னாடி இந்த மாதிரி ந அலிஃப்லாம் இல்லாத வார்த்தை வந்தால், நக்கீரமான வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னால் எந்த தொழுகைன்னு அர்த்தம் செய்யணும். சும்மா தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடாது. லா துக்குபலு சலாத்துன் எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ லா இலாகங்கிறோம்ல, ஒரு கடவுள் இல்லைன்னு அர்த்தம் செய்யக்கூடாது, எந்த கடவுளும் இல்லை. அப்போ லாவுக்கு லாவுக்கு பிறகு அந்த எதிர்மறையாக வந்துச்சுன்னு சொன்னால் அது நக்கீராவாக இருந்தா, ஜெயிது அம்ருண்டு மாரிஃபாவாக இருக்குன்னு வைங்களேன், அதில் எந்த ஜெயிதுன்னு சொல்ல முடியாதுதானே, ஒரு ஆளை பற்றி தானே பேசுகிறோம். அப்படி இல்லாமல் மனுஷன் மனுஷன் மண் மரம் மட்டை அந்த மாதிரி ஒரு பொதுவான சொற்கள் பயன்படுத்தப்படுமையானால் எந்தங்கிற ஒரு கருத்து உள்ள அடங்கி இருக்கும். அப்போ லா துக்குபலு சலாத்துன் எந்த தொழுகையும், எந்த தொழுகை என்று சொன்னால் அது ஜனாசா தொழுகை உள்பட. சில பேர் ஜனாசா தொழுகைக்கெல்லாம் ஒழு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அது அதுக்கு மறுப்பு கொடுக்கறதுக்கு தான் அந்த வார்த்தையை அவர் போடுறார். லா துக்குபலு சலாத்துன் எந்த தொழுகையும் ஏற்கப்படாது, பிகைரி துஹூரின் ஒழு இல்லாமல். துஹூர்னா தூய்மை, துஹூருங்கிறது தூய்மையாக இருந்தாலும் அகராதியில் இருந்தாலும் இஸ்லாமிய வழக்கில் ஹதீசுடைய வழக்கத்தில் துஹூர் என்று சொன்னால் ஒழுவுக்கு தான் இன்னொரு பேர். ஒழு செய்கிறதுன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம்ல, அதுக்கு பதிலாக வந்து துஹூருங்கிற வார்த்தையும் பயன்படுத்தலாம். அப்போ பிகைரி உலுயின் பிகைரி துஹூரின். அது போக என்னன்னு கேட்டால் அந்த துஹூருங்கிறது கொஞ்சம் ஒழுவை விட கொஞ்சம் விசாலமான அர்த்தம் உள்ளது. என்ன ஒழுவுன்னா, ஒழுவுங்கிறது இந்த கை கால் மூஞ்ச கழுவுறது மட்டும்தானே, அதுவும் தூய்மை தான். அது போக அவன் அணிஞ்சிருக்கிற ஆடை தூய்மையாக இருக்கணும், உடம்புல அசுத்தம் பட்டிருக்கக்கூடாது, உடையில் அசுத்தம் பட்டிருக்கக்கூடாது. அசுத்தம் பட்டால் தூய்மை இல்லாமல் தொழுறான்னு வந்துடும். அதையும் சேர்த்து எடுத்துக்கணும். இந்த துகூருங்கிற வார்த்தை எதை எடுத்துக்கிறோம்னு கேட்டால் ஒலுவையும் எடுத்துக்கணும். ஒலு இல்லாமல் ஒரு சாணியை பூசிக்கிட்டு தொழுவலாமா? சட்டையில் பூசிக்கிட்டு தொழுவலாமா? ஒரு அசுத்தம் பட்ட சட்டையை அணிந்த தொழுதானையானால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அவன் தொழுகிற இடம் தூய்மையாக இருக்க வேண்டும், அவனுடைய உடம்பு தூய்மையாக இருக்க வேண்டும், அவன் அணிந்திருக்கிற உடைகள் தூய்மையாக இருக்க வேண்டும்.
அதையும் சேர்த்து எடுத்துக்கணும். ஒழுவையும் எடுத்துக்கிறேன், ஒழு இல்லாத மற்ற தூய்மைகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வார்த்தை தான் துஹூருங்கிற வார்த்தை. அப்போ லா துக்குபலு சலாத்துன், எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது, பிகைரி துஹூரின், தூய்மை இல்லாமல், ஒழு உள்பட தூய்மை இல்லாமல் ஒரு தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு ஒரு பாடம். அந்த பாடத்துக்கு ஹதீஸை கொண்டு வர்றார். அதான் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது ஹதீஸ். ஹத்தசனா நமக்கு அறிவித்தாரே இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் அல் ஹன்லலி. ஹன்லலான்னா அது அது ஒரு கோத்திரம், ஒரு அது கபீலா கபீலாவாக இருப்பாங்க, எல்லாருமே கோத்திரமாக இருப்பாங்க. இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிமுல் ஹன்லலி என்பவர் நமக்கு அறிவித்தார். ஆள் அவர் சொன்னார், அஹ்பரனா அப்துல் ரஸாக், அப்துல் ரஸாக் நமக்கு அறிவித்தார். அப்துல் ரஸாக்னா அந்த முசன்னஃப் அப்துல் ரஸாக்னு ஒரு ஹதீஸ் கிதாப் இருக்குல்ல, அந்த கிதாபு தொகுத்த ஒரு ஆள். அவர் ஹதீஸ்கலை மேதை, புகாரிக்கெல்லாம் முந்தி தொகுக்கப்பட்ட கிதாபு எது? முசன்னஃப் அப்துல் ரஸாக். அவர் சொல்லியிருக்காரு, அவர் அவருடைய மாணவர் வழியாக தான் இவருக்கு இந்த ஹதீஸ் கிடைச்சிருக்கிறது. ஆள அந்த இஸ்ஹாக் இப்னு இப்ராஹிம் சொல்கிறாரு, அஹ்பரனா அப்துல் ரஸாக், அப்துல் ரஸாக் நமக்கு அறிவித்திருக்கிறாரு. ஆள அப்துல் ரஸாக் சொல்கிறாரு, அஹ்பரனா மஅமருன், மஅமர் என்பவர் நமக்கு அறிவித்தாரு. அவர் யார் வழியை அறிவித்தார்னா ஹத்தத, அவர் அறிவித்திருக்கிறார். ஹத்தசன் வச்சுக்கிறேன் இந்த அன் வந்ததுனால ஹத்தச அவர் அறிவித்திருக்கிறார். அன் ஹம்மாம் இப்னி முனப்பஹின், ஹம்மாம் இப்னு முனப்பிஹி வழியாக அறிவிக்கிறாரு. ஹம்மாம் இப்னு முனப்பிஹி என்று அவர் ஒரு ஒரு ஹதீஸ் தொகு தொகுப்பாளர். அவர் ஹம்மாம் என்பவர் சின்ன ஒரு நாற்பது பக்கம் நோட்டு அளவுக்கு ஒரு ஹதீஸ் கிதாபை வந்து தொகுத்திருக்கிறார். சஹீஃபத் ஹம்மாம்ன்றதை சொல்லுவாங்க. அது வந்து பிரிண்ட்லேயும் கிடைக்கிது, இதுலேயும் கிடைக்கிது, சாஃப்ட்வேர்லேயும் கிடைக்கிறது. அவர் ஒரு ஹதீஸ் தொகுப்பாளர். சின்ன நம்பர், அதிக அளவு இல்லாமல் குறைந்த அளவுள்ள ஹதீஸ்களை தொகுத்திருக்கிறார். அவர் தாபியில் உள்ளவர், சஹாபிட்டேருந்து நேரடியாக கேட்ட ஒரு ஆள் யார்? ஹம்மாம். அன் ஹம்மாம் இப்னு முனப்பிஹின், ஹம்மாம் வழியாக மஅமர் அறிவிக்கிறாரு. அன்னஹு, அந்த ஹம்மாம் சமியா அபா ஹுரைரத்தை, அபு ஹுரைராவிடத்தில் அவர் கேட்டார், கேட்டதை அறிவிக்கிறார். ஹம்மாம் அறிவிக்கிறார். அன்னஹு சமிஅ அபா ஹுரைரத்தை யகூலு, அபு ஹுரைரா கூறும்போது கேட்டதாக, தான் கேட்டதாக அவர் அறிவிக்கிறாரு. அபு ஹுரைரா என்ன சொல்றாரு? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துக்பலு ஸலாத்து மன் அஹ்தஸ. அஹ்தஸ என்று சொன்னால் ஒழு நீங்கியவன் அப்படிங்கிறதுக்கு வந்து பயன்படுத்துகிற வார்த்தை. மார்க் அஹதசவுக்கு அகராதி அர்த்தம் வந்து புதிதாக உருவாக்கினான் என்று அர்த்தம். அஹதச என்று சொன்னால் இல்லாமல் இருந்து ஒன்றை புதுசாக உண்டாக்குறோம்ல, அதுக்கு பேர் அஹதச.
அதனால பிதத்தை கூட முகுதசும்பாங்க. குள்ள முகுதசத்தின் பிதத்துன், புதிதாக உண்டாக்கப்பட்ட எல்லாமே பிதத்துங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த அகதசவுல உள்ளது. முகுதசாத்துங்கிற வார்த்தையை கொண்டு பிதத்தை சொல்லுவாங்க. அகதசவுடைய அகராதி அர்த்தம் படி பார்த்தீங்கன்னா புதிதாக உருவாக்கியவன் அப்படின்னு ஒரு அர்த்தமாயிரும். ஆனால் இந்த உழு சம்பந்தமான டாபிக் பேசும் பொழுது அகதசன் போட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், உழுவை முறிக்கும் காரியம் யார்கிட்டயா நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால் அவனை வந்து அகதசம்பாங்க. ஒழு செஞ்சிட்டான், ஒழு செஞ்சுட்டு அவனுக்கு சிறுநீர் போயிடுச்சு, அகதச, அதாவது புதுசாக உண்டாக்கிட்டான். அது அது வந்து அதை சிறுநீர் கழிச்சான்னு சொல்கிறது கொஞ்சம் நாகரீகமாக இருக்காதுங்கிறதுனால என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அகதசன் போட்டோம். அகதசன்னா ஒழு நீங்கியவன் அர்த்தம், நீங்கி விட்டவன் அர்த்தம். அதே மாதிரி அவன் மலம் கழிச்சிட்டான், அகதச. அகதச ஜெய்துன் என்றால் ஒழு செஞ்ச பிறகு ஒழுவை நீக்கிய ஒரு காரியம் ஜெய்திடத்தில் ஏற்பட்டதுன்னு அர்த்தம். அகதச இப்ராஹிம் என்று அரபியில் சொன்னாங்கன்னா எல்லா இடத்துலையும் இல்லை, இந்த உழு சம்பந்தப்பட்ட தலைப்பில் பேசும் பொழுது அந்த சப்ஜெக்டில் உள்ள விஷயங்களை தொழுகை சம்பந்தப்பட்ட செய்திகளை சொல்லும் போது அகதசன்னு போட்டால் அதுக்கு வந்து புதுசாக உண்டாக்கணும்னு என்ன செய்யக்கூடாது, அர்த்தம் செய்யக்கூடாது. அகராதி அர்த்தத்துக்கு ஓரமாக வச்சுவிட்டு என்ன செய்யணும், அகதச என்பதற்கு என்னட்டா இன்னொரு ஹதீஸில் ஹதசனா என்னன்ற ரசூல்லா விளக்குவாங்க. அடுத்த ஹதீஸை வரும்னு நினைக்கிறேன், இதிலே வருது இதிலே வருது. அப்போ லா துக்குபலு சலாத்து மன் அகதச, ஹதசு ஏற்படுத்தியவன், ஹதசு ஏற்படுத்தியவனுடைய தொழுகை ஏற்கப்படாது. அகதச என்றால் ஹதசு ஏற்படுத்தியவன் அப்படி வச்சுக்கிறங்க. ஏன்னுட்டா ஹதசுக்கு விளக்கம் இந்த ஹதீஸிலே வர்றதுனால லா துக்குபலு ஏற்கப்படாது சலாத்து மன் அகதச, ஹதசு ஏற்பட்டவனுடைய தொழுகை ஏற்கப்படாது. வந்து ஹத்தா எத்தவல்லா, ஒழு செய்யும் வரை. ஹதசு வந்துருச்சுன்னு சொன்னால் என்ன செஞ்சு ஆகணும், ஒழு செய்ய ஒழு செய்யணும் அப்படின்னு அபு ஹுரைரா ரசூல்லா சொன்னதாக இந்த செய்தியை மக்கள்கிட்ட அறிவிக்கிறார். இந்த ஹதசுங்கிற வார்த்தை வந்து இஸ்லாமிய வழக்கில் உள்ள ஒரு வார்த்தையாக இருக்கிறதுனால பரிச்சயம் இல்லாத ஆட்களுக்கு அந்த அர்த்தம் விளங்காது. முத முதல்ல இதை கேட்கும்போது என்ன செய்வார், அபு ஹுரைரா வந்து இஸ்லாத்தில் இருக்கிறாரு, அவருக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அறிவித்த உடனே கால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், மின் ஹல்ர மவுத். ஹல்ர மவுத்துங்கிறது ஒரு இடத்துக்கு பேர். ஹல்ர மவுத்துனா மவுத்து வந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனால் அப்படி அர்த்தம் கிடையாது. ஹல்ர மவுத்துங்கிறது ஒரு ஊருக்கு பேர். கால ரஜுலுன், ஒரு மனிதர் சொன்னார், மின் ஹல்ர மவுத், ஹல்ர மவுத்தில் இருந்து, ஹல்ர மவுத்துங்கிற ஊரில் இருந்த ஒரு மனிதர் கேட்டார், மல் ஹதசு யா அபூ ஹுரைரா, ஹதஸ்னா என்ன அபூ ஹுரைரான்னு கேட்குறாரு. அப்போ இந்த ஹதஸ்னா உங்களை அகராதி அர்த்தம் தானே தெரியும். மார்க்கத்தில் இதுக்கு தான் சொல்லப்படுதுங்கிறது வந்து மார்க்கத்தை நபிகள் நாயகத்துடைய ஹதீசுகளை கேட்டு அறிந்தவர்களுக்கு தான் விளங்கும். அவருக்கு விளங்கலை. ஹதசு ஏற்பட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட ஹதஸ்னா என்ன, என்ன ஹதஸ் அப்படிங்கிறார். அப்போ கால ரஜுலுன் மின் ஹலரமௌத், ஹலரமௌத் ஊரை சேர்ந்த ஒரு மனிதர் கேட்டார், மல் மல் ஹதசு, ஹதசுனா என்ன? யா அபா ஹுரைரா, அபு ஹுரைராவே வந்து ஹதசுனா என்ன அப்படின்னு கேட்குறாரு. கால அபு ஹுரைரா இது விளக்கம் சொல்கிறாரு, ஃபுசாவுன் அவுல் உராத்துன். இது வந்து ஒரு முழு விளக்கம் கிடையாது, அவர் சொல்றார், அவர் விளக்கமாக அவர் சொல்கிறார். ஃபுசா என்று சொன்னால் காற்று பிரியுதுல, காற்று பிரிகிறதுல வந்து சத்தமாக காற்று பிரியக்கூடியதும் இருக்கிறது, சத்தம் இல்லாமல் காற்று பிரியறதும் இருக்கிறது, வாயு வெளிப்படுவது. சத்தம் இல்லாமல் காற்று பிரியறதுக்கு பேர் ஃபுசாவுன் என்று சொல்லுவாங்க. சத்தத்தோட காற்று பிரிஞ்சா அதுக்கு வந்து லுராத் என்று சொல்வார்கள். அவர் அந்த ரெண்டும் தாங்கிறார். கால அவர் சொல்கிறார் ஃபுசாவுன் அவுலுராத்துன், சத்தத்துடனோ சத்தம் இல்லாமலோ காற்று பிரிதல். காற்று பிரிதல்னா அது ஒழுவு, அதுதான் ஹதசு. அது ஏற்பட்டால் ஒழுவு செய்யணும். அதுக்கு மட்டுமா செய்யணும், அது மட்டுமா ஹதசு? அபூ ஹுரைரா வந்து முழு பதில் சொல்ல, யூரின் போகிறதும் ஹதசு தானே. அவர் யூரின் சொல்ல மாட்டேங்கிறாரு, மலங்கழிக்கிறத சொல்ல மாட்டேங்கிறாரு, காற்றை மட்டும்தான் சொல்கிறாரு. அப்போ வந்து ஃபுசாவுன் அவுல் உராத்துன், ஃபுசா என்று சொன்னால் அந்த சத்தம் இல்லாமல் காற்று போகிறது, லுராத்து என்றால் சத்தத்தோட போகிறது. அப்போ சத்தமுடனோ சத்தம் இல்லாமலோ வரக்கூடிய அந்த காற்று பிரிந்தால் அதுக்கு பேர் தான் ஹதசு. அது ஏற்பட்டுச்சுன்னா ஒழு செய்யணும். இந்த ஹதசுக்கு ஒரு கொடுத்த விளக்கம் தான் இது. இந்த விளக்கம் வந்து அவர் கொடுத்தது சரியாக இருந்தாலும் ஓரளவுக்கு தான் சரி. ஹதசு என்பது அது மட்டுமில்லை, அது ரெண்டுக்கும் தான் ஒழு செய்யணுமா? எல்லாத்துக்கும் ரெண்டு இப்போ ஒழு முறிக்கிற காரியங்கள் நிறைய இருக்குல்ல, அனைத்தையும் தான் ஹதசுன்னு சொல்லணும். அவரும் ஹதசுன்னு கேட்டோன்னு என்ன செய்கிறாரு, அவர் இந்த விளக்கத்தை கொடுக்குறாரு. முழு விளக்கம் கிடையாது, அவ்வளோதான். இந்த படத்தில் ஒரு ஹதீஸ் தான் கொண்டு வந்திருக்கிறார். அதுக்கடுத்தது பாபு ஃபலுலில் உலூய், இது வரைக்கும் முடிஞ்சிருச்சா. அடுத்து நம்ம வந்து ஒழுவுடைய சிறப்பு பற்றிய பாடத்தை அடுத்து எடுக்கிறாரு. அந்த பாடத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.